Welcome back to our channel Mayura Homes Guduvancheri. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் மாடம்பாக்கம். மாடம்பாக்கம் ரேஷன் கடையிலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் எக்ஸாக்ட் லொக்கேஷனு. ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தைலாவரம் போகிற ரோடு. இதுதான் நம்ம எக்ஸாக்ட் சைட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்க பிளேஸுக்கு ஆப்போசிட் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் வந்து வேக்கன்ட் பிளாட் இருக்குது. North facing plot, twenty three back twenty three length வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபீட் கிட்ட வரும். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் மாடம்பாக்கம் ரேஷன் ஷாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பெல் கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ மயூரா ஹோம்ஸில் நூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு வந்து பத்தாயிரரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாத்தியம். Thank you for வாட்சிங்.